அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில் kanni rasi அல்லது kanni லக்னமாக இருக்கீங்க, அல்லது வேறு எந்த ஒரு லக்னமாக இருந்தாலும் kanni ராசியாக இருக்கீங்கன்னாக்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்குது, திருமண வாழ்க்கையில் பிரிவுகள் ஏற்பட்டு தனிமையில் இருக்கீங்க, அல்லது செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கலாமா அப்படின்ற ஒரு டயலமாவில் இருக்கீங்க, டிவோர்ஸில் இருக்கீங்க, வாழ்க்கை துணைவரை இழந்திருக்கீங்க, செகண்ட் மேரேஜுக்கு போகலாமான்ற ஒரு எண்ணம் இருக்குது அப்படின்னாக்க நீங்கள் கண்டிப்பாக சில விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதாவது இரண்டாவது திருமணம் நிம்மதியை தருமா என்ற தலைப்பில் தான் நம்ம இந்த பதிவை பார்க்குறோம். இப்போ குறிப்பாக இந்த நேரத்தில் நீங்கள் kanni ராசியாக இருக்கீங்க அப்படின்னாக்க உங்களை சுற்றி பார்த்தீங்கன்னாக்க இருக்கக்கூடியவர்கள் குறிப்பாக வந்து வாழ்க்கை துணைவர் அல்லது உங்களுடைய தந்தை அல்லது நண்பர்கள் அல்லது உறவு ரிலேஷன்ஷிப்பு, ஏதோ ஒரு வகையில் நண்பர்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, அவர்களால் உங்களுக்கு ஒரு மன உளைச்சலும் ஒரு திருப்தியற்ற சூழ்நிலையும் ஒரு டென்ஷனும் இந்த காலகட்டத்தில் இருக்கும். உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் அவங்களாம் பார்த்தீங்கன்னா எந்த ராசியாக இருப்பாங்கன்னாக்க ஒன்று மீன ராசியாக இருக்கலாம், அல்லது கடக ராசி, அல்லது விருச்சக ராசி, அல்லது மகரம் அல்லது கும்பம், இந்த ராசிகள் இருக்கிறாங்க. உங்கள் கூட இருக்கக்கூடிய உறவுகளாகட்டும், குறிப்பாக ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பு, அப்படிப்பட்ட ராசியில் இருக்காங்கன்னா அவங்களால இப்போ ஒரு பிரச்சனையும் துன்பங்களும் உங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு எனக்கு அப்படி இல்லை அப்படின்னாக்க நிச்சயமாக உங்களுடைய சர்க்கிளில் இப்போது இந்த மாதிரியான ராசிக்காரங்க இல்லைன்னு அர்த்தம். க்ளோஸ் சர்க்கிளில் சொல்கிறேன். அப்படி இல்லைன்னாக்க நீங்கள் இப்போ கொஞ்சம் பரவாயில்லன்ற மாதிரி தான் இருப்பீங்க, ஒன்றும் பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. பொதுவாகவே இந்த kanni லக்னத்தில் இருப்பவர்கள், குறிப்பாக kanni லக்னத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னாக்க ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு திருமணத்திற்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னாக்க காதல்ன்றது உங்களை பெரிய அளவுக்கு தொல்லை பண்ணும். காதல் வந்துடும் எப்படியோ ஒன்று, அந்த காதலையும் நீங்கள் சக்ஸஸ் பண்ணி ஆகணும், காதலுக்காக தான் நம்ம வாழ்ந்தாகணும் அப்படின்ற ஒரு திட்டவட்டமான முடிவு கூட எடுப்பீங்க. ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்டவர்களுடைய ஜாதகத்தில் லக்னத்தில் ஒரு பாவகிரகம் இருக்கும், செவ்வாய் இருக்கலாம். kanni லக்னமாக வந்து செவ்வாய் இருந்தால் கடுமையாக பிரச்சனையை கொடுக்கும், தோஷத்தை கொடுக்கும். இந்த சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்குன்னு வச்சிங்களேன், அல்லது செவ்வாயும் ராகுவும் செவ்வாயும் கேதுவும்லாம் சேர்ந்துருக்கு பெண்களுக்கு குறிப்பாக, இதெல்லாம் அப்படி இருக்குன்னாக்க கண்டிப்பாக காதலை நோக்கி தான் இவங்க போவாங்க. காதல் பண்ணியே தீரணும், அதில் சக்ஸஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு தன்னுடைய காதலருக்காக தான் பேரண்ட்ஸை கூட பகச்சிக்குவாங்க, அல்லது பேரண்ட்ஸோட பேச்சு கூட கேட்க மாட்டாங்க. சப்போஸ் சில பேர் வந்து நண்பர்கள்லாம் கூட அறிவுறுத்துவாங்க, அதையும் கேட்காம கல்யாணம் பண்ணக்கூடிய சூழ்நிலை வரும். கல்யாணத்துக்கு பின்னாடி தான் தெரியும் அந்த கஷ்டப்பட்டு காதலிச்சு கல்யாணம் பண்ணது வந்து வேஸ்ட்டு அப்படின்னு தெரியும். ஏன்னா சச்சரவுகளாக இருக்கும், பிரிவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும், பிரிந்து ரெண்டாம் தாரத்தை நோக்கி போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இந்த ரெண்டாம் தாரன்றது ஜென்ரலாக சொன்னால் ரெண்டாம் தாரத்தால் நன்மைகள் உண்டு. kanni லக்னமாகவே இருக்கீங்கன்னாக்க ஜென்ரலாக சொல்கிறேன் நான், ஜாதகம்லாம் பார்க்காம ஒரு பொது பலனாக சொல்கிறேன்னாக்க, குறிப்பாக இந்த தாரதோஷம் இந்த கலசர தோஷம் உள்ளவர்களுக்கு முதல் தாரம் கழிந்து ரெண்டாம் தாரம் ஏற்படும், ரெண்டாம் தாரத்தால் நன்மை உண்டு அப்படின்னு நம்ம பொதுவாக சொல்கிறோம். ஆனாலும் சில விஷயங்களை நம்ம வந்து என்ன பண்ணணும், ஜாதகத்தை செகண்ட் மேரேஜ் பார்க்கும் போதும் அவர்களுடைய ஜாதகத்தையும் நம்ம ஜாதகத்தையும் செக் பண்ணிட்டு பார்க்கறது, அதுக்கு தகுந்த மாதிரி வரன்கள் அமைக்கிறது நம்ம ஒரு சேஃபான பாதையில் போகிறதுக்கு ஒரு வழி. அதை தான் நம்ம இந்த பதிவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம இந்த ரெண்டாவது திருமணம்ன்றது ஒரு விஷயத்தை பார்க்கலாம். இப்போ பொதுவாகவே இந்த ரெண்டாவது திருமணத்துக்கு போகலாமா வேணாவா அப்படின்றதுல ஒரு பெரிய ஒரு பிக் கொஷின்ஸே இருக்குது. என்ன காரணம் அப்படின்னாக்க, இந்த செகண்ட் மேரேஜ் பண்ணி கூட நிறைய பேருக்கு வந்து வாழ்க்கையில் வந்து பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, பிரிவுகள் ஏற்பட்டிருக்கு, அதுலேயும் நிம்மதி இல்லாமல் போயிருக்காங்க. அதற்கு வந்து முக்கிய காரணம் என்ன அப்படின்னாக்க குழந்தைகள். குறிப்பாக பெண்களாக இருக்கிறாங்க அப்படின்னாக்க முதல் தாரத்தை பிரியும் போது முதல் தாரத்துக்கு பிறந்த குழந்தை வந்து யாருக்கிட்ட இருக்கோ அந்த பெண்ணுக்கிட்ட தான் இருக்கும். அப்போது அவங்க செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்கன்னாக்க அந்த குழந்தை நிறையவே சஃபர் ஆகும். ஈவன் ஆண்களாகவே இருந்தால் கூட அவங்க கிட்ட கூட ஒரு குழந்தை வளருது, முதல் தாரத்தால் வந்த குழந்தை இருக்குன்னாக்க செகண்ட் மேரேஜ் பண்ணும்போது வரக்கூடிய அந்த செகண்ட் மேரேஜ் வாழ்க்கை துணைவர் வந்து இந்த குழந்தையை வந்து அடாப்ட் பண்ணுறதில்ல பெரும்பாலும். அதனால் வந்து பெரிய அளவுக்கு அந்த குடும்ப வாழ்க்கை செகண்ட் மேரேஜ் லைஃபும் பாதிக்கப்படுது. இஷ்யூஸ் இருக்கிறவங்களுக்கு நிறைய பாதிப்பு. அதனாலேயே சில பேர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு இன்னொரு மேரேஜ் வேண்டாம், நான் வந்து என் பிள்ளைங்களுக்காக இப்படியே வாழ்ந்துடுறேன், எனக்கு ஒரு துணை தேவையில்லை, என் பிள்ளைங்களே போதும், அவங்களே துணையாக இருந்தால் போதும், அவங்களுக்காகவே நான் வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லி சிலர் வந்து திட்டவட்டமாக முடிவெடுத்துடுறாங்க. அதே சமயத்தில் சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு ஆக்சிலேஷன் இருக்கும், ரெண்டாவது பேரண்ட்ஸுடைய கம்பல்ஷன் இருக்கும். பேரண்ட்ஸ் வந்து அவங்கள வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணிங்கன்னு வற்புறுத்துவாங்க, அல்லது இவங்களுக்கே கூட ஒரு துணை வேணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். ஏன்னா பேரண்ட்ஸுக்கு அப்புறம் நமக்குன்னு ஒரு துணை வேணும், ஃபினான்சியலாகவும் ஒரு சப்போர்ட் வேணும்னு பெண்கள் வந்து பெரும்பாலும் நினைப்பாங்க. ஸோ அந்த வகையில் செகண்ட் மேரேஜுன்ற ஒரு ஆப்ஷனுக்கு போகும்போது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. நான் பொதுவாக சொல்கிறேன் அப்படின்னாக்க, இந்த கன்னி லக்னமாகவே நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு கலசர தோஷம் இருக்குது. ஏற்கனவே நான் இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ கூட போட்டிருக்கேன், காதலும் கல்யாணமும் அப்படின்ற ஒரு தலைப்பில் சொல்லியிருப்பேன். இந்த ஏழாம் பாவாதிபதியாக வரக்கூடியவர் வந்து குரு. அந்த குரு வக்கரம் பெற்றிருந்தோ அல்லது நீசம் பெற்று நீச பங்கமாகி இருந்தோ, இந்த ஏழாம் பாவகத்துக்கு சனியோட பார்வையோ செவ்வாயோட பார்வையோ அல்லது ராகு கேதுக்கள் தொடர்போ அல்லது அங்கேயே வந்து சனி ராகு சூரியன் செவ்வாய் போன்ற கிரகங்கள் இருந்தாலோ பாவ கிரகத்தோட தொடர்பு அங்கேயே சேர்ந்து இருக்கிறது, மூன்று நான்கு கிரகங்கள் கூட சேர்ந்து இருக்கும் ஏழாம் இடத்துல அப்படி இருந்து, அல்லது ராசிக்கு ஏழாம் இடத்துல இந்த மாதிரி இருக்கும். உங்க உங்களுக்கு வேற லக்னம் கன்னி ராசியாக இருக்குது, வேற லக்னமாக இருக்குது அப்படின்னா கூட அந்த லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல ஏழாம் அதிபதி பாதிக்கப்பட்டு வக்கரமாகி அல்லது நீச பங்கமாகி இருக்குது அல்லது நீசம் பெற்று இருக்குன்னாக்க, ஸோ அந்த மாதிரி இருக்குது அப்படின்னாக்க அப்படிப்பட்டவர்களுக்கு தான் அந்த ரெண்டாம் தாரம் ஏற்படுது. நான் ஒரு பொதுவாக சொல்லும் போது பார்த்தீங்கன்னாக்க kanni லக்னமாக இருந்து இந்த மாதிரி கலஸ்தர தோஷத்தோடு இருப்பவர்கள் செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கலாமா அப்படின்னா அவங்களுக்கு நிறைய செகண்ட் மேரேஜ் அமையுது, கண்டிப்பாக பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது, அல்லது ஒரு ரிலேஷன்ஷிப்பாவது ஏற்படுது, அதனால நன்மைகள் ஏற்படுமா அப்படின்னாக்க இந்த இடத்துல தான் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்கிறேன். உங்கள் ஜாதகத்திலேயே அதை தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஜாதகத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்க செகண்ட் மேரேஜால் நம்ம வந்து நிம்மதியாக இருப்போமான்றதை நம்ம ஜாதகத்திலே முதல்ல செக் பண்ணிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம jathagam பிரச்சனையோடு இருக்குன்னாக்க அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒரு வரனை நீங்கள் செலக்ட் பண்ணும்போது கண்டிப்பாக செகண்ட் மேரேஜ் வந்து உங்களுக்கு நிம்மதியை தான் தரும். அதுக்கு நாம் என்ன பண்ணுறது அப்படின்ற விஷயத்துக்கு வரும்போது உங்கள் jathagam எடுத்துங்க, kanni லக்னமாகவே இருக்குது அப்படின்னாக்க, அல்லது kanni rasi வேற லக்னமாக இருக்கீங்க அப்படின்னாக்க உங்கள் லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் பாவகத்தில் என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்க. எந்த கிரகமும் இல்லைன்னா அது ஒரு பாசிட்டிவ். உங்கள் லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் பாவகத்தில் குறிப்பாக பாவ கிரகம் இருக்கான்னு பாருங்க. சூரியன், செவ்வாய், சனி, ராகு இந்த நாலு கிரகம், கேது கூட ஓகே. ஆனால் இந்த நாலு கிரகத்தில் எந்த கிரகம் இருந்தாலையும் நீங்கள் செகண்ட் மேரேஜ் பண்ணும் போது செகண்ட் மேரேஜ் குடும்ப வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் வரும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்க உங்கள் லக்னத்துக்கு இரண்டாம் பாவகத்தில் என்ன கிரகம்னு பாருங்க. அங்கேயும் பாவ கிரகத்தோட தொடர்பு, அல்லது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்க செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறது, சுக்கிரனும் சனியும் சேர்ந்து இருக்கிறது, அல்லது சூரியன் இருக்கிறது, அல்லது செவ்வாய் இருக்கிறது, அல்லது ராகு அல்லது கேது இருக்கிறது. இந்த கிரகங்கள்லாம் உங்கள் லக்னத்துக்கு இரண்டாம் பாவகத்தில் இருக்குது அப்படின்னாக்க உங்களுடைய திருமண வாழ்க்கையில பாதிப்பு ஏற்பட்டு ரெண்டாம் தாரம் ஏற்படும்னு இதை வச்சியும் சொல்லலாம். அதே சமயத்தில் வரக்கூடிய ரெண்டாம் தாரத்தால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மன உளைச்சல்கள் ஏற்படும். குறிப்பாக வரக்கூடிய ரெண்டாம் தாரத்தை நீங்கள் வந்து எந்த விஷயத்தில் செக் பண்ணணும்னாக்க இப்படி இருந்தாக்க அவங்களுடைய கேரக்டரை செக் பண்ணணும். அடுத்தது அவங்களுடைய தாயார் வகையில் கூட உங்களுக்கு சில பாதிப்புகள், பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள்லாம் வரும். அந்த விஷயத்தில் நீங்கள் கவனம் செலுத்திக்கணும். உங்களுடைய லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துல என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்கள். அங்கேயும் பாவ கிரகம் இருக்குது, சனி இருக்குது, அல்லது வந்து செவ்வாய் இருக்குது, அல்லது ராகு இருக்குது, அல்லது கேது இருக்குது, அல்லது சூரியன் இருக்குது, அல்லது சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்குது, சூரியனும் சனியும் சேர்ந்து இருக்குது, சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்குன்னாக கண்டிப்பாக செகண்ட் மேரேஜ் பண்ண பின்னாடியும் உங்களுடைய முதல் தாரத்து குழந்தைகளால் பிரச்சனைகள் வரும். குடும்ப வாழ்க்கையில் குழந்தையை அவர் ஏற்றுக்க மாட்டார், அல்லது வந்து ஒரு மன வருத்தம் இருந்துக்கிட்டே இருக்கும் குழந்தை மூலம் உங்களுக்கு பிரச்சனைகள் குடும்ப வாழ்க்கையில் பெருசாக இருக்கும் செகண்ட் மேரேஜும். சரி, எனக்கு வந்து இந்த இடத்தெல்லாம் எந்த கிரகமும் இல்லை, சுப கிரகம் இருக்குது, குரு இருக்கார். குரு இருந்தாக ஒரு கிரகத்தோடு சேர்ந்து இருக்கணும், அல்லது வக்கரமாக இருக்கணும். அதே போல் சுக்கிரன் இருக்காருன்னா தனித்து இருக்கலாம், ஓகேங்களா? அல்லது புதன் இருக்குது, அல்லது வளர்பிறை சந்திரன் இருக்குது அப்படின்னாக்க நீங்கள் பயப்படவே வேண்டியதில்லை. நீங்கள் பார்க்கக்கூடிய வரன் அவருக்கு அந்த மாதிரி இருந்தால் கூட வாழ்க்கை வந்து ஆவரேஜாக போயிடும், பிரச்சனை இல்லை. நல்லா கேட்டுங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பாவ கிரகங்கள் லக்னத்துக்கு பன்னெண்டில் இருக்குது அப்படின்னாக்க நீங்கள் செலக்ட் பண்ணக்கூடிய ஜாதகர் ரெண்டாவது தாரத்தை செலக்ட் பண்ணுறீங்களா அந்த வரனுக்கும் இதே மாதிரி லக்னத்துக்கு பன்னெண்டில் பாவ கிரகம், ரெண்டாம் இடத்துல பாவ கிரகம், ஐந்தாம் இடத்துலையும் பாவ கிரகம் இருக்குன்னாக்க ரெண்டு பேரும் சேர்ந்தீங்கன்னாக்க செகண்ட் marriage life வந்து நிம்மதியை தராது, பிரச்சனையை தான் தரும்.
உங்களுக்கு வந்து சுபகிரகம் இருந்து அவருக்கு பாவகிரகம் இருந்தாக ஆவரேஜாக போயிடும், பெரிய அளவுக்கு பாதிப்பு வராது. உங்களுக்கு எந்த கிரகமும் இல்லை, அந்த பன்னிரெண்டாம் பாவகம் இரண்டாம் பாவகம் ஐந்தாம் பாவகத்தில் எந்த கிரகமும் இல்லை, அவருக்கும் எந்த கிரகமும் இல்லைன்னா நீங்கள் நிம்மதியாக இருப்பீங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. செகண்ட் மேரேஜ் பண்ணாலும் நிம்மதியை தரும். புரியுதுங்களா? இந்த விஷயத்தை தான் நீங்கள் உங்கள் ஜாதகத்தை வச்சு செக் பண்ணிக்கணும். அதுதான் அங்கே முக்கியம். நீங்கள் செகண்ட் மேரேஜுக்கு போகிறதுக்கு முன்னாடியே இதை செக் பண்ணிவிட்டு அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் வரன்கள் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு. இப்போ ஆனால் செகண்ட் மேரேஜை பொறுத்தவரையிலும் இன்னொரு விஷயத்தையும் நான் குறிப்பிட விரும்புகிறேன். இப்போ பொதுவாகவே இப்போ பொதுவாகவே இந்த கலஸ்தர தோஷம் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்க ஒரு தாரம் கழிஞ்சு ரெண்டாம் தாரத்துக்கு போகக்கூடிய சூழ்நிலை வருது, அல்லது ஒரு டீப்பான ஒரு ரிலேஷன்ஷிப் காதல் ஏற்பட்டு ரிலேஷன்ஷிப்பில் இருந்து பிரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு கல்யாணம் பண்ணக்கூடிய சூழ்நிலை வருது. கலஸ்தர தோஷம் உள்ளவர்கள் பார்த்தீங்கன்னா செகண்ட் மேரேஜ் பண்ணும்போது ரெண்டாம் தாரம் வரக்கூடியவர்கள் வந்து தன்னை விட கொஞ்சம் வசதியிலையோ அல்லது கல்வியிலையோ குறைவானவர்கள், அல்லது கேசட்டு மாதிரி இன்டர் காஸ்ட் மேரேஜ், அதே போல் பார்த்தீங்கன்னாக்க ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டவர்கள், அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா உங்களை மாதிரியே வந்து ஏற்கனவே திருமணமாக்கி பிரிந்தவர்களாக இருக்கணும், அல்லது வாழ்க்கை துணைவரை இழந்தவர்களாக இருக்கணும். ஏன்னா அவங்க பாதிக்கப்பட்டவரை தான் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டால் அது கரெக்டாக இருக்கும். அதாவது நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்து நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கக்கூடியவர், செகண்ட் மேரேஜாக பண்ணக்கூடியவர் வந்து அவருக்கு இதுதான் முதல் திருமணம்னா நிச்சயமாக அதில் சில நெகட்டிவ்ஸ் இருக்குது. உங்களை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க மாட்டார், உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் உங்களுடைய வழிகளை வந்து அவர் வந்து புரிந்து கொள்ள மாட்டார். அப்போ வந்து அதுவே ஒரு மன உளைச்சல் வரும். ஸோ அதனால் வந்து இந்த விஷயத்தை கவனத்தில் வச்சிங்க. இதெல்லாம் நம்ம கன்சிடர் பண்ணி தான் செகண்ட் மேரேஜ்ன்றதுக்கு போனாக்க நிச்சயமாக நிம்மதியை தரும். சில பேருக்கு அந்த செகண்ட் மேரேஜ்ன்றது எப்படி அமையுதுனாக்க விருப்பப்பட்டே கூட அமையும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஏதோ ஒருத்தரோட அஃபையர் வந்து அல்லது நேசிக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அவருமே பாதிக்கப்பட்டிருப்பார், நீங்களும் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. சரி, நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா, பாதிக்கப்பட்டதுக்கு சரியாக போச்சு தானே அப்படின்னு கேட்டாக்க அவருடைய ஜாதகத்தையும் உங்கள் ஜாதகத்தையும் பார்த்துட்டு மேரேஜ் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே போல் உங்கள் பிள்ளைங்களுடைய ஜாதகத்தையும் நீங்கள் வெரிஃபை பண்ணணும். உங்களுக்கு சப்போஸ் ஒரு இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னாக்க உங்கள் பிள்ளையோட லக்னம் வந்து கடக லக்னமாக இருக்குன்னு வச்சிங்களேன், நீங்கள் கட்டிக்க போகிறவர் ரெண்டாம் தாரமாக கட்டிக்க போகிறவருடைய லக்னம் மகர லக்னமாக இருந்தால் ரெண்டு பேரும் செட் ஆகாது. அதனாலே குடும்ப பிரச்சனை வந்துட்டு இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கணும். அதே மாதிரி தான் இப்போ உங்களுடைய பிள்ளையோட லக்னம் வந்து விருச்சிகமாக இருக்குது அப்படின்னாக்க நீங்கள் கட்டிக்கக்கூடியவருடைய லக்னம் வந்து மேஷமாக இருக்குன்னா கண்டிப்பாக செட் ஆகாது, அல்லது மிதுனமாக இருந்தாலும் செட் ஆகாது. ஸோ உங்களுக்கும் லக்னம் பொறுத்தும் பார்க்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு kanni lagnam அப்படின்னு வச்சிங்களேன், நீங்கள் வந்து கண்டிப்பாக மேஷ லக்னக்காரங்களை கல்யாணம் பண்ணக்கூடாது. அது செகண்ட் மேரேஜாக இருந்தால் கூட அதில் சில சிக்கல்கள் இருக்குது. ஆப்போசிட் மைண்டு, ஆப்போசிட் தாட்டு, அப்போ மேட்ச் ஆகாது. ஹார்ஷாக பிஹேவ் பண்ணுவாங்க, நீங்கள் சாஃப்டாக இருப்பீங்க. அப்போ என்ன ஆகும், அது ஈக்குவலே ஆகாது, அப்போ பிரச்சனையாகவே இருந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அந்த செகண்ட் மேரேஜ் பார்க்கும்போதும் பார்த்தீங்கன்னா kanni லக்னமாகவே இருக்கீங்க, kanni ராசியாகவே இருக்கீங்கன்னா நீங்கள் மேஷ ராசியோ அல்லது மேஷ லக்னத்தையோ தவிர்க்கணும். அதே போல் உங்களுடைய பிள்ளைகளுக்கு என்ன லக்னம் இருக்குன்றதை பார்த்துட்டு அதுக்கு எட்டாவது லக்னமாக வரக்கூடியவரை கண்டிப்பாக நீங்கள் தவிர்க்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் துலாம் லக்னமாக உங்கள் பிள்ளை இருக்குனாக்க இங்கே வந்து ஆறாவது லக்னம், அதாவது மீன லக்னக்காரங்க உங்களுடைய வாழ்க்கை துணைவராக வராங்கன்னாக நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் ரெண்டாவது தாரத்துக்கும் செட் ஆகாதுன்றதை நாம் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது மாதிரி எல்லா வகையிலையுமே நம்ம பார்த்துட்டு கல்யாணம் பண்ணும்போது மட்டும்தான் இந்த செகண்ட் மேரேஜ்ன்றது நிம்மதியை தரும், பீஸ்ஃபுல்லாக போகும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்கள், இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்கள். இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்கள் கிடைக்கும், ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.